அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டியிலிருந்து கரெக்டாக ஒரு 3 to 4 kilometre டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கரை வரும். 3 ஏக்கரை பார்த்தீங்கன்னா நல்லா கிழமையில் நீளியே செவ்வக டைப்பில் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஓட்டாங்க. நான் வலையை மட்டும் இழுக்கணுங்க. நம்ம வாங்கினாலும் வலையை இழுத்து கொடுத்துருவாங்க. அவங்களோட ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸிங்லேயும் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் அந்த பஞ்சாயத்து இட்டேரிங்க. அந்த கார் போது பார்த்தீங்கன்னா அதான் ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 அடியில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 லட்ச ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஒர்க்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, எதுக்கு வேணால் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.